வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அன்பார்ந்த பக்த கோடிகளை வணக்கம். நான் இப்போ வந்து இருக்கிறது வந்துங்க ஈச்சனாரியில் பொள்ளாச்சி மெயின் ரோடில் அமைஞ்சிருக்கிற கச்சியப்பர் மடாலய வளாகத்தில் அமைஞ்சிருக்கிற ஸ்ரீ திருச்செந்தில் முருகப்பெருமான் ஆலயத்தில் இருக்கிறோம். இவர் திருச்செந்தூர் முருகப்பெருமானுங்க. பார்த்திங்கன்னா கடந்த நாற்பத்தி நாலு ஆண்டுகளாக சிறப்பான முறையில் வந்து இந்த கோவிலானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. கடந்த ஆண்டு வந்து நாற்பத்தி நாலாம் ஆண்டு மகா கந்த சஷ்டி சூரசம்ஹார பெருவிழா சிறப்பான முறையில் நடந்ததுங்க. இப்போ பார்த்திங்கன்னா மாதந்தோறும் வந்து வளர்பிறை சஷ்டி, கிருத்திகை போன்ற முருகனுக்கு உரிய விசேஷமான தினங்களில் பார்த்து அபிஷேக, அலங்கார தீபாராதனை, திருவீதி உலா மற்றும் வந்து சிறப்பான முறையில் அன்னதானம் இதையெல்லாம் கொடுத்துட்ருக்குறாங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் வெள்ளிக்கிழமை தோறும் ஒரு பிரசாதம் கொடுக்குறோம். இந்த மாதிரி இந்த நம்ம கோயிலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இங்கே வர்ற அடியார்கள் அனைவருக்குமே வந்து எல்லா நாளுமே வந்து நம்ம அன்னதானம் கொடுக்கணுங்கிற நோக்கத்தோடு நம்ம செயல்பட்டுருக்குறோம். அப்படி ஒரு அற்புதமான ஒரு கோவிலுங்க. இந்த முருகர் பார்த்திங்கன்னா கேட்டதை கேட்ட வரம் கொடுப்பாருங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக குழந்தை பேர், திருமண தடை, அப்புறம் எதிரிகள் வந்து அழிவது, இந்த மாதிரி போன்ற நிறையா பேருக்கு வந்து முருகன் வந்து நேரடியாக வந்து அவர் மனவை வந்து அவங்களுடைய குறைகளை எல்லாம் வந்து தீர்த்து வச்சிருக்கிறாரு. வேண்டலுக்கு வேண்டுவரம் கிடைக்கும். அதே மாதிரி இங்கே ஒவ்வொரு சஷ்டிக்கும் வந்து ஆறு நாள் வந்து இங்கே தங்கி விரதம் இருக்கிற அளவுக்கு நம்ம ஒரு பெரிய அளவில் வந்து நம்ம இங்கே நம்ம செஞ்சுருக்கிறோம். திருச்செந்தூரில் நடக்கிற முறையை ஒட்டி அதே மாதிரி வந்து சூரசம்ஹார பெருவிழாவானது சிறப்பான முறையில் நடந்துட்டு இருக்குதுங்க. அது போக வந்து மாதாந்திர சஷ்டி, கிருத்திகை, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் பூஜை ஆகிய வந்து சிறப்பான முறையில் நடைபெற்றிருக்கிறது. அதனால் எல்லா பொதுமக்களும் தாய்மார்களும் பக்த கோடிகளும் வந்து ஈச்சனாரி திருச்செந்தில் கோட்டத்தில் அமைந்திருக்கிற முருகப்பெருமானை வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா நலமும் வளமும் கிடைக்கும், எல்லாம் வல்ல இறையருளும் கிடைக்கும்னு சொல்லி எங்கள் இந்த திருமடத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலை மரமாவேன். மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலை மரமாவேன். கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன், கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன். பசு புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவேன். நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலை மரமாவேன். பொன்னானாலும் வடிவேல் செய்யும் பொன்னாவே, பனி பூவானாலும் சரவண பொய்கை பூவாவே. பொன்னானாலும் வடிவே செய்யும் பொன்னாவே, பனி பூவானாலும் சரவண பொய்கை பூவாவே. தமிழ் பேச்சானாலும் திருப்புகழ் விளக்க பேச்சாவே, தமிழ் பேச்சானாலும் திருப்புகழ் விளக்க பேச்சாவே. மனம் பித்தானாலும் முருகன் அருளால் முத்தாவே, நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே. ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலை மரமாவே.
அரோகரா முருகா அரோகரா, அரோகரா முருகா அரோகரா. வேல் வேல் வெற்றி வேல் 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 வீரவேல் வேல் வேல் சக்தி வேல் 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 ஞானவேல். அரோகரா முருகா அரோகரா, ஆரோகரா முருகா அரோகரா. ஆறுபடை வீட்டிலே வாழும் முருகா, தமிழ் கடவுள் நீதானே எங்கள் மனதினுள் இருப்பவனே. அரோகரா முருகா அரோகரா முருகா, அரோகரா முருகா அரோகரா முருகா. செந்தூர் கடல் கரையில் நந்தா விளக்கில் உயர் சிந்தாமணிக்கு நிகரானவன். செந்தூர் கடல் கரையில் திருச்செந்தூர் கடல் கரையில் நந்தா விளக்கில் உயர் சிந்தாமணிக்கு நிகரானவன்.
முருகா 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 முருகா.
சிங்கார வேலா விளையாடவா என்னுடன் விளையாடவா, சிங்கார வேலா விளையாடவா என்னுடன் விளையாடவா. சிந்தை கவர்ந்தே சீலா விரைந்தே, சிந்தை கவர்ந்தே சீலா விரைந்தே, தண்டை சலங்கை ஜல் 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 எனவே சிங்கார வேலா விளையாடவா என்னுடன் விளையாடவா. பண்ணாலே சூட்டுவேன் பாமாலையே, ஏ ஏ கண்ணாலே சூட்டுவேன் பாமாலையே பாமாலையே, கண்ணாலே பார்த்து கந்தாவும் கருணை, கடை கண்ணாலே பார்த்து கந்தாவும் கருணை, பன்னீரில் நீராட்டவா வா என்று வா, பன்னீரில் நீராட்டவா வா என்று வா, சிங்கார வேலா விளையாடவா என்னுடன் விளையாடவா. குன்றாடும் குகனே செந்தாடவா மலர் செந்தாடவா, குன்றாடும் குகனே செந்தாடவா மலர் செந்தாடவா, குன்றாத அன்போடு குமரானம் நெஞ்சம், குன்றாத அன்போடு குமரானம் நெஞ்சம், ஒன்றாக கொஞ்சி குழாவ வாவா, ஒன்றாக கொஞ்சி குழாவ வாவா, சிங்கார வேலா விளையாடவா என்னுடன் விளையாடவா. தேனோடு தருவேன் தினை மாவுமே, தேனோடு தருவேன் தினை மாவுமே தினை மாவுமே, வானோரின் அமுதின் சுவையூறும் தமிழை, வானோரின் அமுதின் சுவையூறும் தமிழை, வாரி வழங்க பாவா என்று வா, வாரி வணங்க பாவா என்று வா, சிங்கார வேலா விளையாடவா என்னுடன் விளையாடவா. சிந்தை கவர்ந்த சீலாவிரைந்தே, சிந்தை கவர்ந்த சீலாவிரைந்தே, தந்தை சலங்கை ஜல் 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 எனவே சிங்கார வேலா விளையாடவா என்னுடன் விளையாடவா.
பாலனுக்கு அரோகரா. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் வண்டாட்டம் வண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் வண்டாட்டம் வண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம், தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம். தங்க வைரம் பவளம் முத்து கவலும் தெய்வானை, தங்க வைரம் பவளம் முத்து தவழும் தெய்வானை, தாங்கிக் கொண்டால் வாங்கிக் கொண்டால் முருகப்பெருமானை, தாங்கிக் கொண்டால் வாங்கிக் கொண்டால் முருகப்பெருமானை, முருகப்பெருமானை. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் வண்டாட்டம் வண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். உருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரை. உருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரை. வேல் முருகா வெற்றி வேல் முருகா அரோகரா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா அரோகரா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா அரோகரா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா. சந்தனம் பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், சந்தனம் பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், ஹரஹர பாடுங்கள் வருவதை பாருங்கள், ஹரஹர பாடுங்கள் வருவதை பாருங்கள். கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல், கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல். வேல் முருகா வெற்றி வேல் முருகா அரோகரா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா அரோகரா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா அரோகரா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா.
முருகா முருகா முருகா. உள்ளமெனும் கோவினிலே உரைகின்றாய் குமரா, உள்ளமெனும் கோயினிலே உரைகின்றாய் குமரா, வள்ளியம்மை கணவா வடிவேலா முருகா, உள்ளமெனும் கோயிலிலே உரைகின்றாய் குமரா, வள்ளியம்மை கணவா வடிவேலா முருகா, உள்ளமெனும் கோயிலிலே உரைகின்றாய் குமரா.
தெல்லமுதே தேனே ஆ தெல்லமுதே தேனே திகட்டாத தீந்தமுதே, தெல்லமுதே தேனே திகட்டாத தீந்தமுதே, தெல்ல கரிய இன்ப சுவையே, சொல்ல கரிய இன்ப சுவையே, சுப்பிரமணியனே உள்ளமெனும் கோயிலே உரைகின்றாய் குமரா, வள்ளியம்மை கணவா வடிவேலா முருகா, உள்ளமெனும் கோயிலே உரைகின்றாய் குமரா.
அரோகரா முருகா அரோகரா அரோகரா முருகா அரோகரா. வேல் வேல் வெற்றி வேல் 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 வீரவேல் வேல் வேல் சக்தி வேல் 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 ஞானவேல். அரோகரா முருகா அரோகரா ஆரோகரா முருகா அரோகரா. ஆறுபடை வீட்டிலே வாழும் முருகா, தமிழ் கடவுள் நீதானே எங்கள் மனதினுள் இருப்பவனே. அரோகரா முருகா அரோகரா முருகா அரோகரா முருகா அரோகரா முருகா. செந்தூர் கடல் கரையில் நந்தா விளக்கின் உயர் சிந்தாமணிக்கு நிகரானவன். செந்தூர் கடல் கரையில் திருச்செந்தூர் கடல் கரையில் நந்தா விளக்கில் உயர் சிந்தாமணிக்கு நிகரானவன். திருக்கந்தா குகா கௌரி மைந்தாயம கருளி செந்தான் மனக்குறைகள் தீர்ப்பவன். திருக்கந்தா குகா கௌரி மைந்தா யம கருளி வந்தான் மனக்குறைகள் தீர்ப்பவன்.
வேல்முருகனுக்கு வேல்முருகனுக்கு. ஓம் நம பார்வதி பதையே கரகர மகாதேவாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் தற்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ.